அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன். இப்போ என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ எலெக்ஷன் வந்ததுன்னா யார்கிட்ட எவ்வளோ காசு கிடைக்கும், எப்படி ஓட்டு போடலான்னு நம்ம எல்லாம் நினைக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டுலலாம் கொரோனா வந்தது. அப்போ அரசு ஊழியருக்கெல்லாம் எடப்பாடி ஐயா என்ன பண்ணார்னா, எல்லாருக்கும் ஃபுல்லாக இருக்க யார் யாருக்கு எவ்வளோ சம்பளம் வாங்க வாங்கினாங்களோ எல்லாருக்கும் ஃபுல்லாக சம்பளம் போட்டாங்க. அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணாங்க. அதையே வந்து இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க அந்த சம்பளத்தை கொஞ்சம் பாதி போட்டாங்க. அப்புறம் இப்போ என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். சொன்ன வாக்குறுதி இதெல்லாம் செஞ்சாங்களா செய்யலையா எதாக இருந்தாலும் தெரியும். உங்களுக்கு சொல்லி தெரிய வைக்கிறது இல்லை. இப்போ ஐயா விஜயகாந்த் இருந்தார். அவர் விருதாச்சலம் தொகுதியில் ஜெயித்தார். அந்த தொகுதியில் பாலம் கட்டினார், ஹாஸ்பிட்டல் கட்டினார், என்னென்னமோ செஞ்சார். அவருக்கும் ஓட்டு போடல, அவரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு போகல. இப்போ அவங்க பசங்களாவது நல்ல நிலைமைக்கு வருவாங்களான்னு தெரியல. அப்புறம் கமலா கட்சி ஆரம்பித்தார், கமலுக்கும் ஓட்டு போடல. இப்போ விஜய் ஆரம்பிக்கிறார். விஜய்க்கும் நீங்கள் ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களான்னு தெரியல. அப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐநூறுரூவா மினிமம் இப்படி வாங்குறீங்க. அப்புறம் வாங்கிட்டு ஓட்டும் போட்டுட்டு அப்புறம் நடு ரோட்டில் நின்றுட்டு கொடியை பிடிச்சி போராட்டமும் பண்ணுறீங்க. நான் என்ன நான் ப்ராக்டிக்கலாக என்ன கேட்குறேன்னா, ஒரு இடத்துல ஒரு ரூபாயை காண இஷ்டம். அந்த ஒரு ரூபாயை நீ அங்கேயே தேடுவியா, இல்லை பத்து தடி நடந்து போய் அந்தாண்ட தேடுவியா? தொலைச்ச இடத்த தானே தேட முடியும். அப்போட்ட உங்கள்கிட்ட கொடுத்த காசு எங்கே எடுக்க முடியும்? இங்கே தானே எடுக்க முடியும். அப்போ நீ ஊழல் பண்ணுற, அதை பண்ணுற, இதை பண்ணுறன்னு பேசி புண்ணியம் கிடையாது. அதுக்கு நம்ம காசு வாங்காத ஓட்டு போட்டால் அவங்க ஊழல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கோடி கணக்கில் உனக்கு வாங்கி ஆளுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் பணம் கொடுத்தவங்க அந்த பணத்தை திரும்பி வீட்டிலேயே வந்து திரும்பி கடன் அடைப்பாங்க. எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் தேட முடியும். கொஞ்சமாவது சிந்தனை பண்ணி ஓட்டு போடுங்க. இப்பயாவது காசு வாங்காத ஓட்டு போடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.